ஹலோ வியூவர்ஸ், இனி நாம பார்க்க போறது One Piece episode seventy nine. Open பண்ணா நம்ம ஆளுங்க பனியில வந்துகிட்டு இருக்கும்போது கடலுக்கு நடுவுல ஏதோ ஒரு மூதேவி தண்ணியில நின்னுட்டு இருந்தால என்ன நடக்குது, தண்ணியிலே அவன் நிக்கிறான்னு கண்ணை கசகி கசகி பாப்பானுங்க. ஆனாலும் ஆப்போசிட்ல அந்த உருவம் நின்னுட்டு தான் இருக்கு. ஒருவேளை அது பொம்மையா இருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட். அந்த டைம் பயங்கரமா குளிர் அடிக்கும். என்ன இன்னைக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு பேசிட்டு இருப்பாங்க. அதான் அந்த உருவம் பார்த்துட்டு அப்படியா சில்லுன்னா இருக்குன்னு கேட்கும். எல்லாத்துக்கும் தூக்கி வாரி போடும். நம்ம ஆளுங்க பதறத பார்த்தா அதுவும் பதறும். என்ன நடக்குது, யாரு இவன் அப்படியே குரு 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 குருன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்தா திடீர்னு அடியில இருந்து ஒரு பெரிய கப்பல் சும்மா பிச்சுக்கிட்டு வரும். அது வந்த வேகத்துல நம்மளுடைய கப்பல் அப்படியே பேக் அடிக்குமா, எல்லாருமே அடிச்சு புரண்டு போய் விழுவானுங்க. ஏன்னா கப்பல் கண்டமேனி குதிச்சு பேக் சைட்ல போயிட்டு இருக்கு. சஞ்சி சொல்லிடுவான், ஒய்யால நமிக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு எவன்னு பார்க்க மாட்டேன், வச்சு செஞ்சு விட்டுருவேன்னு. அப்பதான் தண்ணி கடியில இருந்து வந்த கப்பலை காட்டுறாங்க. பார்க்கவே பட்டு பயங்கரமா இருக்கு. அட அது பார்க்க கப்பல் மாதிரியே இல்ல. அதனாலேயே முழிப்பானுங்க, இது நிஜமாவே கப்பல் தானான்னு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். பார்த்தா நிஜமாவே பெரிய சைஸ் பைரட் கப்பல். எது பைரட் கப்பலான்னு எல்லாத்துக்குமே அள்ளு விடும், எக்ஸப்ட் நம்ம லூஃபி ஜோரோ தவிர. இவனுங்க எங்க இருந்துடா வந்தானுங்கன்னு பார்த்தா கப்பலுக்குள்ள ஏகப்பட்ட பைரட்ஸ். அப்ப உள்ளுக்குள்ள இருந்து எவனோ ஒருத்தன் பேசுவான், என்ன எங்க கப்பல் உங்க எல்லாத்தையுமே சர்ப்ரைஸ் பண்ணிருச்சா, இந்த கப்பலுக்கு பேரு தான் டின் டைரண்டாமா, நல்லா தொக்கா மாட்டிட்டீங்களான்னு சொல்லி ஏதோ வில்லத்தனமா சிரிப்பு சத்தம்லாம் கேட்ட உடனே சஞ்சி ஏதோ பஞ்சாயத்துன்னு விவிய நமிய பாத்துக்க சொல்லிட்டு அடிச்சு புரண்டு போய் பார்ப்பான். எவனோ ஒரு பெரிய சைஸ் மலை மாடு பயங்கரமா மீட் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்ப நம்மளால கேஷுவலா சிகரெட்டை பத்த வச்சுட்டு என்னடா நடக்குதுங்கன்னு கேட்பான். அப்பதான் மத்த எல்லாத்தையும் காட்டுறாங்க. அத்தனை பேரையுமே கன் பாயிண்ட்ல ரவுண்டு கட்டிட்டானுங்க, சஞ்சியும் சேர்த்தி தான். அப்ப அந்த கறியை தின்னுட்டு இருந்தவன், என்னப்பா நீங்க எல்லாம் பைரட்ஸா, ஆனா பார்த்தா அந்த மாதிரி ஒண்ணும் தெரியலையே, வெறும் நாலு பேர் தான் இருக்கீங்கன்னு கத்திய வச்சு மீட்டை சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் மீட்டோட கத்தியை சேர்த்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஆளுமே பார்க்க கொஞ்சம் பல்கா வேற இருக்கானா. லூஃபியே மிரண்டுவான், என்னடா இவன் கத்தியெல்லாம் சாப்பிடறானேன்னு. மத்தவனுங்க மூஞ்செல்லாம் பேய் அடிச்ச மாதிரி இருக்கும். ஆமா பின்ன அட்டாக் பண்ற கத்தியவே ஏதோ முறுக்கு மாதிரி தின்னானா, ஏன்டா சோத்தையே நீ பார்த்தது இல்லையா, கத்தியோட திங்கிற, என்னை விட மொடா தீனி திங்கிறானேன்னு முழிப்பான். உசோப்பெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க, வலிக்க போகுதுன்னு அட்வைஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் அந்த பைரட்டோட கேப்டன் தெளிவா சொல்லிடுவான், எதுக்கு இவங்களை அவன் லாக் பண்ணானா, இவங்களுக்கு ட்ரம் கிங்டம்க்கு போகணுமாமா, சோ அதுக்கு இட்டர்னல் போஸ்ட் இல்ல லாக் போஸ்ட் தேவை, சோ அதுல ஏதாச்சும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துருங்க அம்மானா. கேட்ட உடனே இந்தாப்பா வச்சுக்கன்னு தூக்கியா கொடுப்பான். அந்த மாதிரி எல்லாம் ஒரு வெங்காயமும் எங்ககிட்ட இல்ல, அதனால பேசாம இங்க இருந்து போயிரு, இல்லைன்னா பல்லுகள் எல்லாம் தட்டி விடுவான், ஏன்னா நின்னு பேச எங்களுக்கு டைம் இல்லாமா. உடனே அட்வைஸ், வாழ்க்கையை என்னைக்குமே இந்த மாதிரி ரஷ் பண்ண கூடாதுப்பா, ஏன்னா இனிமேட்டு இந்த ஷிப்பு நம்ம ஆளுகளுக்கு சொந்தமானது இல்லையாமா, இந்த ஷிப்பையும் நம்ம ஆளுக வச்சிருக்க ட்ரெஷரையுமே இவன் ஆட்டையா போட போறானாமா. இதுக்கே லூஃபி செமையா ஷாக்ல இருப்பான். திடீர்னு எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக ஷிப்பையே அப்படியே கடிச்சு திங்க ஆரம்பிப்பான். எல்லாருமே ஒரு செகண்ட் வாயை பொளந்துருவாங்க, என்னடா அடுத்தடுத்து ட்விஸ்டா வைக்கிறானேன்னு. லூஃபி கத்துவான், எங்க ஷிப்பை திங்க ஆறா பண்ணி பயிலன்னு. உடனே அவனு ஆளுகெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க கேப்டன் வாப்போல் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதாமா, அதனால பேசாம இருங்க இல்லாட்டி சுற்றுவேன்னு மிரட்டுவானுங்க. உடனே ஜோரோ சரி இதுக்கு மேல எல்லாம் பொறுமையா இருக்க முடியாது, வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா. சஞ்சியும் நானும் ரெடியும்பானா. அடுத்த என்ன வேற லெவல்ல சண்டை ஆரம்பிக்கும். ஆனா உசோப்பு தான் சும்மா பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிக்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப். சோ இப்படி வேற லெவல்ல நம்மளுங்க கப்பல்ல சண்டை போயிட்டு இருக்குமா. ஆனா அவனுங்க கப்பல்ல தான் இன்னும் ஆளுங்க நிறைய பேர் இருக்கானுங்களே, இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா.
முட்டா பயலுகன்னு நம்ம பயலுல முட்டாள்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியும் யாரு முட்டாளு யாரு புத்திசாலின்னு. இங்க விவிக்கு மேல ஏதோ பஞ்சாயத்துன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால கரு கிட்ட நமிய பாத்துக்க சொல்லிட்டு அவளுமே சண்டைக்கு கிளம்பிடுவா. இங்க பார்த்தா நம்ம சஞ்சி எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பானா. அவனு ஆளுக தெளிவா சொல்லுவானுங்க, எந்த பஞ்சாயத்தும் பண்ணாதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு. அதையெல்லாம் நம்ம பழுக கேட்பானுங்களா? இறங்குனதுக்கு அப்புறம் அவனுங்களை தடுக்கணும்னா சண்டை முடிஞ்சாதான் உண்டு. அதனால சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சு தெறிக்க விடுவான். அவன் எப்படி அடிக்கிறானா ஜோரோ மட்டும் என்ன சும்மாவா அடிப்பான், சும்மா அத்தனை பேர்த்தையுமே வெட்டி வீசுவான். அந்த தடிமாட்டு பைய கப்பலை கொஞ்சம் கொஞ்சமா தின்னுக்கிட்டே போவான். லூஃபி விடுவானா, அடே தீ வெட்டி தடியா என் கப்பலை சாப்பிடாதானு அவன்கிட்ட சண்டைக்கு போவானா. உடனே அவனோட அல்ல கைங்கெல்லாம் பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. எங்க வாப்போல் கிட்ட எல்லாம் உன்னால சண்டை போட முடியாது, அதனால ஒழுங்கா இங்க இருந்து போயிரு. ஆக்சுவலா அவன் மஞ்ச் மச்சின்னு ஒரு டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டு இருக்கானாமா. இதை சொல்லிட்டு இருக்கும் போதே வேகமா ஓடி வந்துட்டு இருந்த லூஃபிய ஒரே கவு. அவ்வளவுதான், அத்தனை பேருமே பார்த்துட்டு பீதி ஆயிருவாங்க, ஐயோ லூஃபிய கடிச்சிட்டானேன்னு. அப்ப நம்ம விவி வெளியே வந்து பாப்பா, ஏகப்பட்ட பேர் அடி வாங்கி பேன்னு கிடப்பானுங்க. இடையில லூஃபியோட கையை அது பாட்டுக்கு சொயின்னு போயிட்டு இருக்கும். அதை சஞ்சி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். விவி ஏதாச்சும் பஞ்சாயத்தானியாப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா வேடிக்கை மட்டும் பாரும்பா. அப்ப நம்மளோட கை ரொம்ப தூரத்துக்கு சல்லுன்னு வரும். அந்த காட்டு மாட்டு பயலால லூஃபிய சவைக்க முடியாமா, ஆனா ரப்பர் மாதிரி இருக்கான்னு சொல்லி கண்டமேனி சவப்பானா. அந்த டைம் நீளமா போன நம்ம லூஃபியோட கையை ரிட்டர்ன் வந்து சாவலன்னு சொல்லி ஒரே அடி. அவ்வளவுதான், அப்படியே பிளையிங்ல போவான். இப்படி அவன் பறந்த பார்த்தவனே அவனோட பைரட் கூட்டமே வாய பொளந்துருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவன் அப்படி அடி வாங்கி இவங்க பார்த்ததே இல்ல. பின்ன ஒரே அடியில தெறிக்க விட்டான்ல, அப்படி அடிச்ச அடியில அவன் விண்வெளிக்கே போயிட்டான் போல. ரைட்டு, ஒரு வழியா மாஸ் காட்டியாச்சா, நம்ம ஆளுக்கு செம ஹாப்பி. ஆனா பைரட்டோட கூட்டம் தான் பேயடிச்ச பேப்பைய மாதிரியே முழிப்பானுங்க. ஏன்னா அவங்க ஆளுலயே பறக்க விட்டான்ல. இதுக்கப்புறம் நம்ம ஆளுகிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. எப்படியாச்சும் அவங்க பைரட் கேப்டன் வேப்போல காப்பாத்தணும். ஏன்னா அவன் கடல்ல மட்டும் போய் விழுந்தான் அவ்வளவுதான் செத்துருவான். ஏன்னா அவன் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டுருக்கானே. சோ அதனாலேயே அந்த பைரட் கூட்டம் வேகமா கிளம்புவானுங்க. ஆனா அப்படி போறப்போ ஜோக்கர் மண்டையன் ஒருத்தன் மிரட்டிட்டு போவான். என்னன்னா இந்த சண்டை இன்னும் முடியலையாமா, கண்டிப்பா உங்களை பழி வாங்காம விட மாட்டோம், எங்களை மறந்துடாதீங்க, பிளீஸ் மறந்துடாதீங்க, பிளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க, எங்க கேப்டன் தண்ணியில மூழ்கி சாரக்குள்ள எப்படியாச்சும் நாங்க காப்பாத்தணும், அதனால தான் போறோம், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டே போவாங்க. இங்க லூஃபி எல்லாம் கொலை வெறியில நின்னுட்டு இருப்பான். அப்ப நம்ம உசோப்பு யாரா அவன் ஏதோ வா போல்னு ஒருத்தனை கூப்பிட்டு இருந்தாங்களே அவன்னு சொல்லி எடுப்பானா. இப்ப அதெல்லாம் விஷயம் இல்ல, எப்படியா அடிச்சு வெட்டியாச்சுலன்னு மாத்தி மாத்தி கேஷுவலா பேசுவாங்க. ஆக்சுவலா அவன் ரொம்ப ரொம்ப பயங்கரமானவன். விவி ஆல்ரெடி அவனை பார்த்திருக்காளாமா, ஆனா எங்க என்னன்னு தெரியலையேன்னு பயங்கரமா யோசிக்கிறதோட சில நாட்களுக்கு முன்பு காட்டுறாங்க. ஒரு நேவியோட கப்பல் வந்துட்டு இருக்கு. அது வேற யாரு கப்பலும் இல்ல, கேப்டன் ஸ்மோக்கரோடது. அதான் மொத்த பாடியையுமே புகையா மாத்துவானே அவன் தான். அதே நேரம் உள்ள டஷிக்கிய காட்டுறாங்க. அவளுக்கு ரயோ வசமோன ஸ்வாட பார்த்தவொடனே செம ஹாப்பி. சோ பயங்கரமா ரசிச்சுட்டு இருப்பா. அந்த டைம் அந்த ஸ்மோக்கர் பையன் கத்திட்டு இருப்பான், டஷிக்கி எங்க போய் தொலைஞ்ச, எனக்கு என்ன காது செவிடான்னு. ஐயோன்னு அடிச்சு புடிச்சு வேகமா ஓடி வந்தவ அங்க இருக்க ஸ்டெப்ஸ்ல கால் தடுக்கி சும்மா துபக்கட்டில்னு விழுவான். அந்த டைம் அவ கையில வச்சிருந்த கத்தி அப்படியே தெறிச்சடிச்சு போய் கரெக்டா அவ கழுத்துக்கிட்ட வந்து சரக்குன்னு சொருகும். அவ்வளவுதான் மிரண்டுருவா. இத பார்த்த ஸ்மோக்கரு கத்து கத்துன்னு கத்துவான், என்ன விளையாண்டுகிட்டு இருக்கியா, ஒழுங்கா இங்க வந்து நான் சொல்றத பாருமா. அப்பதான் அங்க ஒரு ஸ்னெயில நோட் பண்ணுவா. ஆக்சுவலா இது ஒரு லிசனிங் டிவைஸ். இதை யூஸ் பண்ணி ரெண்டு பேர்த்துக்குள்ள நடந்த கான்வர்சேஷனை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வேற எந்த கான்வர்சேஷனும் இல்ல, மிஸ்டர் ஜீரோவும் சஞ்சியும் பேசினாங்கல்ல அந்த விஷயம் தான். அதுல மிஸ்டர் ஜீரோ விவியையும் லூஃபியும் கொல்ல சொல்லி சொல்லியிருப்பான். சஞ்சி தான் அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு சொன்னானே அந்த விஷயமும் அதுக்கப்புறம் இனிமேட்டு நம்ம பேசினோம்னா ஈஸியா டேப் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால லெட்டர் மூலியமா கம்யூனிகேட் பண்ணலாம்னு சொல்லி அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிருப்பானுங்க. இதுக்கு மேல எதையுமே டீசைஃபர் பண்ண முடியாமா. ஏன்னா சிக்னல் ரொம்ப மைல்டா இருந்த உடனே இவங்களால பெர்ஃபெக்ட்டா என்ன பேசினாங்கன்னு ஃபுல் கான்வர்சேஷனும் எடுக்க முடியாம போயிருச்சு. ஆனா கேப்டன் ஸ்மோக்கருக்கு ஒரு கீவேர்ட் கிடைச்சிருச்சு இல்ல, அதாவது விவி, நம்ம லூஃபி, மிஸ்டர் ஜீரோ, அதுக்கப்புறம் லெட்டர். சோ இதெல்லாம் வச்சு பயங்கரமா யோசிப்பான். டஷிக்கு என்ன சொல்லுவா, மிஸ்டர் ஜீரோங்கிறது ஒருவேளை கோட் நேமா இருக்குமோன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க தொப்பி போட்ட ஒரு பைரட்டம் புடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மூதேவி தான் மிஸ்டர் லெவன். சோ இந்த மாதிரி கிரிமினல் ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன பண்றானுங்க, உங்க உங்களுக்கு இன்னும் கோட் நேம் வச்சு பண்ண வேண்டிய மிஷன்ஸ் எல்லாத்தையுமே லெட்டர் வழியா ஆர்டர் அனுப்பி அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றானுங்க கரெக்டானு சொல்லி அவங்ககிட்ட கேட்டா, எது மிஸ்டர் ஜீரோவா, கிரிமினல் ஆர்கனைசேஷனா? சரிப்பா தம்பிகளே, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதும்பா. சொல்ல போனா இவர் பச்சை குழந்தை, இவருக்கு வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாதாமா, அந்த மாதிரி தான் நடிப்பான். அப்படின்னா உன் பாக்கெட்ல இருந்து ஒரு லெட்டர் எடுத்துமே அது என்னடான்னு கேட்பான். உடனே அவனுக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா அந்த லெட்டரை எரிச்சிட்டான்னு நினைச்சானாமா, மறந்துட்டான் போல என்ன பதறி போய் அது அதுன்னு இழுப்பானா. உடனே ஸ்மோக்கரு, அடடடடா, எனக்கு தெரிஞ்சு உன் பாக்கெட்ல அந்த மாதிரி எதுவுமே இல்ல, நீ சாக்காகிறத பார்த்தா வச்சிருந்த போலன்னு சொல்லுவான். அவ்வளவுதான் அவனுக்கு தூக்கி வாரி போடும். அதாவது அவங்கிட்டயே போட்டு வாங்கியிருக்கான். ஐயோ உளறிட்டனேன்னு தேம்பி தேம்பி அழுவான். அதுக்கப்புறம் பிரின்சஸ் விவின்னு சொன்னால அவளை பத்தி ஆல்ரெடி ஸ்மோக்கர் கேள்விப்பட்டிருக்கான். அதான் அலபாஸ்டாவோட பிரின்சஸ்ன்னு. ஆனா அவனுக்கு வந்த தகவல் படி அவ எப்பவோ மிஸ் ஆயிட்டாளாமா. ஆனா இப்போ அலபாஸ்டா கிங்டத்துல பெரிய கலவரமே போயிட்டு இருக்கு. ஒருவேளை மிஸ்டர் ஜீரோங்கிற கிரிமினல் ஆர்கனைசேஷனும் நம்ம ஸ்டார் ஹேட் லூஃபி இருக்கான்ல அந்த பைரட்ஸும் ஒன்னா சேர்ந்துதான் இந்த பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே காரணமானு டஷிக்கு ரொம்ப பிரில்லியண்டா யோசிப்பான். ஸ்மோக்கர் உடனே ஒரு முடிவுக்கு வரல. ஏன்னா என்ன நடக்குது என்னன்னு முழுசா தெரியாதுல்ல. ஆனா இப்போதைக்கு இவங்களுக்கு இருக்க ஒரே க்ளூ லூஃபி தான். அவன் இப்ப எங்க போறான் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம இப்ப அவனை தான் பிடிக்க போறோம்னு ஹெட் குவார்டர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி இட்டர்னல் போஸ கொண்டு வர சொல்லி சொல்லுவான். அதாவது இப்ப அவன் அந்த அலபாஸ்டா கிங்டம்க்கு போக போறான். அது ஒரு சாண்ட் கிங்டம். சோ இப்ப ஒரு பஞ்சாயத்து இங்க கிளம்பிருச்சா. அப்படியே கட் பண்ணி நம்ம லூஃபியோட கப்பலை காட்டுறாங்க. நமியோட நிலைமை எல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாயிக்கிட்டே போகுது. பாவம் முடியாம முக்கிட்டு இருப்பான். நம்ம ஆட்களாலையும் எதுவும் பண்ண முடியலையே, ஏதாச்சும் தெரிஞ்சாவாச்சும் பண்ணலாம். நம்ம லூஃபி பார்த்துட்டு இவளுக்கு என்ன பசிக்கலையா, ஒழுங்கா சாப்பிடவே மாட்டேங்கிறா, நூறு பேர் சாப்பிட வேண்டிய மீலை மட்டும் இவ சாப்பிட்டான்னா உடம்பு தானா சரியாயி பழைய மாதிரி சும்மா துள்ளி ஊச்சி வருவான்னு சொல்லி அவன் மூஞ்ச கண்ட மேனிக்கு அகோரமா என்னென்னமோ பண்ணி காட்டுவான். இந்த நிலைமையில அவளால எப்படி ரசிக்க முடியும்? அப்படியே பேனு கிடப்பா. என்ன கொஞ்சம் கூட சிரிக்கலையேன்னு இன்னும் ஷாக் ஆவான். உடனே இன்னொரு ஐடியா என்னன்னா, அவ பாடி பயங்கரமா சுடுது இல்ல, பேசாம தண்ணி எடுத்து மொத்தமா அவ மேல ஊத்துனா சூடு சரியாயிரும்லமா. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே மிதி திருச்சடிச்சு போய் விழுவான். இப்ப என்னன்னா சாயந்தரம் ஆயிருச்சு. இந்த மாதிரி டைம்ல நமி இருந்தா மட்டும்தான் கரெக்டான டைரக்ஷன்ல எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம போக முடியும். ஆனா அவ தான் உடம்பு சரியில்லாம கிடக்குறாளே, அதனால இங்கே நங்கூரத்தை போட்டு ஸ்டாப் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி சேஃப்டியா ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்படியே கட் பண்ணா நைட்டு ரெண்டு மணி ஆகுது. டப்புன்னு நமி எந்திரிச்சு பாப்பா. எல்லாருமே அங்க அவளை சுத்தி தான் ஒவ்வொரு போஸ்ட்ல தூங்கிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பா. அப்ப அந்த உசோப்பு எரும மாட்டு பைய திடீர்னு ஏன் ஆட்டோகிராஃப் வேணுமா, கவலைப்படாதீங்க தர்றேன்னு கத்திட்டு அப்படியே தலையை தொங்க போட்டுருவான். பாவம் நமி எல்லாம் பயந்துட்டா.
பேதியில போனவன் என்ன கத்து கத்துறான்னு. அப்ப கப்பலுக்கு மேல நம்ம சஞ்சி உட்கார்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு பயங்கரமா குளிருது. மேல பார்த்தா முழு நிலவு, வா what a Moon, ஆனா பயங்கரமான குளிர்னு புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பான். நமி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே அங்கேயே படுத்துருவா. அப்படியே கட் பண்ணா விடியுது. ஆனா என்ன இன்னும் அங்க பனிமூட்டமா இருக்கு. அப்போ டொக்கு டொக்கு டொக்குன்னு ஒரு சவுண்டு. என்ன சவுண்டுன்னு அப்படியே சஞ்சி எட்டி பாப்பான். பார்த்தா உசோப்பு கப்பலை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பான். அதான் ஒரு தடிமாட்டு பைய வந்து கப்பலை கடிச்சு தின்ட்டு போனானே, அதான் சரி பண்றான். போய் ரெஸ்ட் எடுன்னு சொன்னா மாட்டேன்பான். ஏன்னா அவனால வெட்டியா உட்கார முடியாமா. சோ சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு இங்க இருந்து கிளம்புற வழியை பாப்போம்பா. அதுவும் கரெக்ட் தானே. இங்க லூஃபியோட செம காமெடி. அவன் நமி முன்னாடி உட்காந்துக்கிட்டு என்னென்னலாம் ஃபன்னியா பண்ண முடியுமோ அதெல்லாம் அவன் மூஞ்சில பண்ணிட்டு இருப்பான். ஜோரோ வந்தவன அவன்கிட்ட புலம்பி தள்ளுவான். இந்த மாதிரி நமி ஸ்மைல் பண்ணவே மாட்டேங்கிறா, அவன் ஏன் அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு புலம்புன உடனே அட லூஃபி கிறுக்கு பயலே அவளை ரெஸ்ட் எடுக்க விடுன்னு தான் சொல்லுவான். அப்படியான்ட்டு திரும்புவான். மூஞ்சி படு பயங்கரமா இருக்குமா. ஜோரோவே மிரண்டுவான், என்னடா மூஞ்சி இதுன்னு. இதுல வேற நாக்கெல்லாம் நீளமா தொங்க விட்டு காட்டுவானா. அட பேதியில போனவனே சிரிப்பு மூட்டுன்னு அவளை பயமுறுத்திட்டாரா இருக்கேன்னு இவன் பயந்துருவான். இங்க உசோப்பா ஆல்மோஸ்ட் வேலையை முடிக்கிற கட்டத்துக்கு போயிட்டான். இப்ப என்ன ஒரு மேட்டர்னா இந்த இடம் ரொம்ப அமைதியாவும் பயங்கர கோல்டாவும் இருக்கு. சடனா இந்த மாதிரி சைலண்ட் ஆகுதுன்னா கண்டிப்பா கிராண்ட் லைன்ல ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து இருக்கத்தான் செய்யணும் பேசிட்டு இருப்பானுங்களா. அப்ப விவி வந்து இதெல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்பெல்லாம் இல்ல இந்த மாதிரி இருக்குன்னா பக்கத்துல ஏதோ ஐலாண்ட் இருக்கு, அதை கேர்ஃபுல்லா சஞ்சிய பார்க்க சொல்லுவா. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சு இங்க பக்கத்துலதான் வின்டர் ஐலாண்ட் இருக்கணும். வின்டர் ஐலாண்டான்னு கேட்டுட்டு உசோப்பு கையிலேயே சுத்தில வச்சு அடிச்சிருவான். ஏன்னா இங்கேயே இந்த குளிர் குளிருது, அந்த ஐலாண்டுக்கு போனா என்ன ஆகும்? அப்பதான் விவி இந்த கிராண்ட் லைன்ல இருக்க ஐலாண்டை பத்தி கொஞ்சம் சொல்லுவா. என்னன்னா பேசிக்காவே கிளைமேட்டை வச்சு பார்க்கணும்னா நாலு விதமான ஐலாண்ட் இருக்கு. ஒன்னு சம்மர் ஐலாண்டு, இன்னொன்னு ஸ்பிரிங் ஐலாண்டு, அப்புறம் ஆட்டம் ஐலாண்டு, இன்னொன்னு வின்டர் ஐலாண்டு. இந்த நாலுமே ஒவ்வொரு சீசனோட தான் எப்பவுமே இருக்குங்க. அப்படி பார்க்கும்போது கிராண்ட் லைன்ல மட்டும் பதினாறு சீசனல் லெவல் இருக்காமா. அதுலயே நிறைய கிளைமேட் எல்லாம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய குஷ்டம், ச்சி கஷ்டம். இதெல்லாம் கேட்டவொன்னே தான் நம்ம ஆளுகளுக்கே புரிய வருது ஏன் இந்த கிராண்ட் லைன்ல டிராவல் பண்ணும்போது கிளைமேட் எல்லாம் அடிக்கடி மாறுதுன்னு. ஏன்னா ஒவ்வொரு தீவுக்குமே ஒவ்வொரு மாதிரி சீசன் இருந்துச்சுன்னா அது எப்படி ஓஷனை சுத்தி ஸ்டேபிளான வெதரை கொடுக்க முடியும்? அதனால தான் இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தே. சார் ரைட்டுன்ட்டு நம்ம சஞ்சய் அவன் பைனோகுலரை வச்சு பயங்கரமா செக் பண்ணுவான். அப்படி செக் பண்ணவன் பக்கத்துல ஒரு ஐலாண்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான். உடனே எல்லாத்துக்கும் செம்ம ஷாக்கு. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க. மொத்த ஐலாண்டுமே அப்படியே பனியிலேயே நிரம்பி இருக்கு. இப்படி ஐலாண்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே லூஃபி இங்க செம்ம ஹாப்பி. ஏன்னா நமி அங்க இருக்க ஐலாண்டு கூட்டு போய் அங்க இருக்க டாக்டரை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து எப்படியாச்சும் அவளை சரி பண்ணிடலாம்ல. அதனால ஐலாண்ட் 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 ஐலாண்டுன்னு கத்திட்டு நேரா அந்த ஐலாண்டை வந்து பார்ப்பான். பார்த்தோன்னே வாவ் சூப்பர்னு கத்த ஆரம்பிச்சிருவான். என்னன்னா ஒரு ஐலாண்டுன்னா நம்ம பச்சை பசேல்னு பார்த்திருப்போம். ஆனா இந்த ஐலாண்டு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, நோ ஐலாண்டான்னு கேட்பான். இவன் இவ்வளவு எக்ஸைட் ஆனவனே சஞ்சிக்கு தெரிஞ்சு போச்சு ஐயா ஏதாச்சும் டகால்ட்டி வேலை பண்ணுவான்னு. அதனாலேயே தெளிவா சொல்லிடுவான், நம்ம ஒன்னும் அட்வென்ச்சருக்கெல்லாம் வரல, அதனால கொஞ்சம் அடக்கி வாசி, நம்ம நமி காண்டி டாக்டரை மட்டும் தான் பார்க்க போறோம், நமியை மட்டும் சரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உடனே கிளம்ப வேண்டியதான், அதனால கொஞ்சம் சைலண்டா இருன்னு சொன்னா அவன் கண்டுக்கிற மாதிரியே இல்ல. வாவ் அந்த இடத்த பாரு, ஸ்னோ எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, வெள்ளையா இருக்குதுன்னு பயங்கரமா ரசிப்பான். சஞ்சய்க்கு நல்லா புரிஞ்சு போச்சு இதுக்கப்புறம் இவன் கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு. அவன் உசோப்புக்கு தான் பயங்கரமா நடுங்கும். குளிருக்காக மட்டும் இல்ல, அங்க ஏதாச்சும் ஸ்னோ மான்ஸ்டர்ஸ் இருந்துச்சுன்னா, ஏன்னா இந்த குளிர்ல அங்க மனுஷங்க வாழ்றாங்களா இல்லையான்னு கூட தெரியல, இதை எப்படியாச்சும் அவாய்ட் பண்ணுன்னு சொல்லி அந்த ஐலாண்டுக்குள்ள போனா டிசீஸ் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி சமாளிப்பான். ஆனா லூஃபி எப்படி இல்லையே, எனக்கு ஸ்னோனா பிடிக்கும், ஒயிட்னா பிடிக்கும், ஸ்னோ ஒயிட், அதனால நான் கண்டிப்பா போவேன்பா. சோ இப்படியே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே அந்த ஐலாண்டுக்குள்ள என்டர் ஆவாங்க. சுத்தி எல்லா இடமுமே பயங்கரமா உறைஞ்சு போயிருக்கு. என்ன அங்க இருக்க பனியெல்லாம் வித்தியாசமா நிக்குது. நம்ம ஆளுங்க அத்தனை பேருமே கொஞ்சம் அசந்து போய் தான் பாப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு மலையை எங்கேயுமே இவங்க பார்த்தது இல்ல. என்ன இந்த குளிர்ல கூட லூஃபி வெறும் சட்டை டவுசரோட உட்காந்துட்டு இருப்பான். ஏன்டா குளிர்லயா வேற ஏதாச்சும் ட்ரெஸ் மாத்துன்னு சொன்னா கேட்க மாட்டான். ஆக்சுவலி அந்த இடம் மைனஸ் டென் டிகிரி செல்சியஸ்ல இருக்கு. இப்பதான் கரடிங்க எல்லாம் தூங்குற டைமுங்கிற மாதிரி சொல்லுவா. அப்படியான்னு சொல்லி கேஷுவலா கேட்பான். அவ்வளவு நேரம் சும்மா கன்னு மாதிரி இருந்தவன் திடீர்னு குளிருதுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருவான். அட பேதியில போனவனே இவ்வளவு நேரம் கழிச்சுதான் உனக்கு குளிருதான்னு கத்து கத்துன்னு கத்துவாங்க. அப்புறம் இவங்க போயிட்டு இருக்கும் போது தான் அங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்னு நோட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் பனி எல்லாமே மெல்ட் ஆகி தண்ணியா வந்துட்டு இருக்கு. சோ இங்க நம்ம ஸ்டாப் பண்ணோம்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்களா. சரி இப்ப டாக்டரை கூப்பிட போகணும்ல, அதுக்கு யாரு போறான்னு கேட்டா லூஃபி நான் போறேன்பா, சஞ்சி நானும் போறேன்பா, உசோப்பும் கூடவே வர்றேன்பா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே பைரட்ஸ் ஒழுங்கா ஓடிறங்கன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா அந்த இடத்த சுத்தி ஏகப்பட்ட மக்கள் இருப்பாங்க. எல்லாம் கன்னு கட்ட கடப்பாறையோட அட்டாக் பண்ண ரெடியா நிப்பாங்க. சோ ஒரு வழியா மக்கள்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. என்ன அவங்க மூஞ்சில இருக்க ஆக்ரோஷத்தை பார்த்தா டெஃபினட்டா இவங்க ஃப்ரெண்ட்லியா மட்டும் இருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கும் போது பச்சை பசேல்னு பச்சை ட்ரெஸ் போட்ட ஒரு பங்கர நாய் வந்து பைரட்ஸுங்களா நாங்க சொல்லும் போதே இங்க இருந்து ஓடிருங்க, இல்லைன்னா செதச்சிருவோம்பா. லூஃபி டைரக்டா பாயிண்ட் வந்துருவான். இந்த மாதிரி எங்களுக்கு டாக்டர் வேணும், நாங்க டாக்டரை தேடி வந்தோம், எங்க கூட்டத்துல ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, உங்களை எப்படியாச்சும் சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க யாரும் நம்புற மாதிரி இல்ல, ஏதோ போய் சொல்லி ட்ரிக் பண்ணி இவங்களை ஏமாத்த ட்ரை பண்றாங்கன்னு இந்த ஐலாண்டு எங்க ஐலாண்டு, அதனாலேயே எந்த பைரட்டையும் இங்க விட மாட்டோம், ஒழுங்கா உங்க ஆங்கர் எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புங்க, இல்ல உங்க எல்லாத்தையுமே ஷூட்டு தள்ளிடுவோம்னு மிரட்டுவாங்க. சஞ்சய் பார்த்துட்டு இந்த மாதிரி டைம்ல யாரா வந்து லுலு பண்ணுவீங்க, நாங்க முல்லன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒருத்தன் சஞ்சயை சுடுவான். ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். நான் அவனுக்கு செம்மையா காண்டாயிரும். இயால செத்தடான்னு அட்டாக் பண்ண வருவான். அந்த டைம் விவி வேண்டான்னு போய் தடுப்பா. டப்புன்னு சுற்றுவானுங்க. புல்லட்டு விவி மேல பட்டுச்சு போல, அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவா. சோரோ உசோப்பு லூஃபின்னு அத்தனை பேரும் பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.